Hi friends, நீங்கள் இப்போ தான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
கூட இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இந்த தேஜஸ்வி கேங்லலாம் இருக்கும் பார்க்குறீங்களா? அது ஒரு இது பிளான் பண்ணி தான் இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹை தேஜு, நல்லா இருக்கியா? என்ன ஆச்சரியமா ஹாய் எல்லாம் சொல்ற? தெரியல. Hi Rose.
Hi friends.
Hi பா.
ஹே வாங்க, வா, சீக்கிரமா ரெடி ஆகலாம்.
பரவாயில்ல, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. வாங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாடி.
Oh my God, என்ன எல்லாருமே ரொம்ப சேமா ட்ரெஸ் போட்டிருக்கோம். Wow, what a surprise. Surprise, wow wow.
ஆமாப்பா, எப்படி சேமா போட்டிருக்கோம், எனக்கே ரொம்ப மேஜிக்கா இருக்கு.
ஹாய் சப்ஸ்கிரைபர்ஸ், நான் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. நான் தான் உங்கள் நான்சி. ஸோ நாங்கள் எல்லாரும் போட்டிருக்க ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
வா, எல்லாரும் பக்கம் க்யூட்டாக இருக்கீங்க, சேமாக இருக்கே ட்ரெஸ்ஸு. ஆண்டி, எல்லாரும் வேற வேற ட்ரெஸ் தான் போட்டா சூப்பரா மேட்ச் ஆயிடுச்சு ஆண்டி, என்னன்னு தெரியல. ஆண்டி, நீங்களும் ரொம்ப சூப்பரா இருக்கீங்க.
இந்த டேஜுமா பூவை வாங்க பசங்களா, நீங்களும் பூவைங்க.
ஏய் வாங்கப்பா, செல்ஃபி எடுக்கலாம்.
ஏய் வாங்கப்பா, எல்லாரும் கிளம்பலாம். நம்மளுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட Shree's tween craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன். பாய். நெக்ஸ்ட் வீடியோ இன்னைக்கு தான் ஒரு பாய் பாய்.
வரேனா.